அழுத்து தொலைய நீ கூப்பிட்டு வர பார்த்தா வேற எதுக்கோ இல்லை கூப்பிட்டு வந்த மாதிரி நினைச்சேன் நீ என்ன கஷ்டம் சரி என்ன பண்றது அழுத்து தொலைய தான் என்ன பண்றது நல்லா குயில போடுச்சு குண்டில அடைச்சி காலை ஓடிச்சி ஆட சொல்லுகிற உலகம் அது எப்படி ஆடு ஐயா அது எப்பாடி ரவுப்பட்டாவா கட்டி கீடலாம் கட்டி கீடலாம் அவன் கட்டுனதுக்கா

செல்லாமலறியே என் குடும்பத்தில நீதான் பிரச்சனை நீ தான் லூசுடா ஏண்டி உமதேவளாத பேசிட்டீங்க. இதுதான் லூசர் உங்களுக்கு தெரியுமா அப்புறம் யாரையும் இது லூசு தெரியுதுல தெரியுதா லூசுன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான்